ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சமீப காலமாகவே முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு சந்துரு அவர்கள் வந்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தற்போது ஒரு கருத்துக்களை அவர் வந்து முன் வச்சிருக்காரு. என்னன்னா, வீட்டுக்காரர்கள் மேஜையில் அமர்ந்து கொண்டு வீட்டு வீட்டில் வேலை செய்பவர்களை தரையில் அமர வைக்கின்றனர். வேலைக்காரர்களுக்கு தனி தட்டு, தனி கழிவறை தான் வழங்கப்படுகின்றன. பழைய உணவுகளையே அவர்களுக்கு கொடுக்கின்றனர் அப்படின்னு நீதிபதிகள் வீட்டில் கூட இது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது அப்படின்னு நம்ம நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு சூப்பரான, ஒரு அற்புதமான, அதுவும் யாருமே இது வரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு கருத்தை வந்து இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு ஒரு படத்தில் வடிவேல் காமெடி இருக்கும். சரி சரி தண்ணி போட்டு தோட அப்படின்னு சொன்னோடனே, ஐயா வேலையும் கொடுத்து உங்களுக்கு சரிசமமாக தண்ணியே என்ன அடித்து துடைக்க சொல்றீங்களே, நீங்கள் தெய்வம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி இருக்குது. அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. எல்லா அதாவது தமிழகத்தில், இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக நீங்கள் வெளிநாடாக இருக்கட்டும் இல்லை எல்லா கண்ட்ரிலையுமே வீட்டில் வேலை செய்பவர்கள் வந்து அவங்க வேலையை முடித்துவிட்டு அவர்களுக்கு இவர் சொல்றதுல ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பழைய சோறு சாப்பிட்றது அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கலாம். பழைய சாதம்லாம் சாப்பாடுலாம் கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல சம்பளம் கொடுத்து அவங்க செய்கிற வேலைக்கேற்ற சம்பளம் கொடுத்து அவங்கள வந்து வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் சரிசமமாக வந்து மேஜையில் வந்து உட்காரு, சரிசமமாக வந்து சோபாவில் உட்காந்துட்டு வா டிவி பார்ப்போம், வா நம்ம வந்து ஒரு ரம்மி ஆட்டம் போடுவோம் அப்படின்ட்டு சரிசமமாக, அதாவது அவங்க வீட்டு வேலை செய்ய வரவங்கள்ட்ட சரிசமமாக நீங்கள் வந்து அவங்கள வந்து நமக்கு ஈக்குவலாக வந்து அவங்கள உட்கார வச்சா வீட்டு வேலை யார் செய்வா? இவர் சொல்கிறத பார்த்தா எனக்கு என்ன கருத்து சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது நீதிபதிகள் வீட்டில் கூட இப்படி நடக்குதுன்னா, அப்புறம் நீதிபதிகள் வீட்டில் கூட இல்லை, எல்லார் வீட்லேயும் அப்படிதான். வீட்டுக்கு வேலைக்கு வருபவர்கள் வீட்டு வேலையை கவனித்து விட்டு அவர்கள் உரிய சம்பளத்தை வாங்கி விட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. சரிசமமாக உட்கார வைக்கல, தரையில உட்கார வைக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், எல்லார் வீட்லையுமே இதுக்கப்புறம் என்ன சொல் கொண்டு வர போறாங்கன்னா, அதாவது வீட்டுக்கு வேலைக்கு வருபவர்களுக்கு தனியாக ஒரு டிவி, வீட்டிற்கு வேலைக்கு வருபவர்களுக்கு தனியாக ஒரு சோஃபா, ஒரு பெட்டு, அவங்களுக்குன்னு ஒரு டாய்லெட் பாத்ரூம், அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு ஏசி ரூமு, இது மாதிரி தனித்தனியாக அவங்களுக்கு வீட்டுக்கு வேலைக்கு வருபவர்களுக்கு தனியாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் போல நம்ம சந்துரு அவர்கள். இவர் சொல்கிற கருத்துக்கள்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்குது. வீட்டு வேலைக்கு வருபவர்கள் என்ன, அவங்க வேலையை பார்த்து விட்டு அவங்க காசு வாங்கிட்டு போக போகிறாங்க. அதற்கு இவ்வளோ பெரிய ஒரு கலவரத்தை பண்ணிட்டு இருக்காரு இந்த சந்துரு. இவர் இது இது மட்டும் பண்ணல, இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா நெத்தியில விபூதி இடக்கூடாது, துண்ணூறு இடக்கூடாது அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் அந்த ஆன்மீக உணர்வே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கயிறு கட்டக்கூடாது, கழுத்தில் கயிறு கட்டக்கூடாது, டாலர் போடக்கூடாது, அப்புறம் ஜாதி பேர்கள் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு. ஜாதி பேர் கூட ஓகே, நான் அக்செப்டடுன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களையும் இந்த சந்துரு அவர்கள் வந்து தலையிட்டு கொண்டிருக்கிறாரு. இப்பொழுது இந்த கருத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் ஏற்புடைய கருத்தா இருக்கா, கொஞ்சமாச்சும் லாஜிக் இருக்கா? லாஜிக்கே இல்லாத கருத்துக்களாக சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.